மக்களே வணக்கம், நான் ஜெகன். நான் இருக்கக்கூடியது எங்கள் ஊர் சாயல்குடி. எங்கள் ஊர் சாயல்குடியில் ஒரு உணவகம், ஒரு 50 ஆண்டுகளுக்கும் மேலாக இயங்கக்கூடிய ஒரு உணவகம். இந்த உணவகத்தோட தனி சிறப்பு இவங்க கொடுக்கக்கூடிய சட்னி மட்டும்தான். இந்த பொதுவாக நம்ம உணவகங்களில் காலை நேர சாப்பாடு முறைகளில் சாம்பார் கட்டாயம் எல்லா உணவகங்களும் இடம்பெறும். அது சின்ன கடையாக இருந்தாலும் சரி, பெரிய கடையாக இருந்தாலும் சரி. இந்த உணவகம் சந்திரன் அண்ணன் நடத்தக்கூடிய முத்து மீனாட்சி அப்படிங்கிற ஒரு உணவகம். அதாவது இட்லி, தோசை, முட்டை தோசை, கருப்பு மொச்சை, மசாலா மொச்சை, இவங்க கொடுக்கக்கூடிய ரெண்டு விதமான சட்னி. இந்த சட்னிக்காகவே நீண்ட காலமாக 50 ஆண்டு காலமாக தொடர்ந்து இவங்க கடையில் காலை நேர சாப்பாடு சாப்பிடக்கூடிய ஏராளமான வாடிக்கையாளர் இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க கொடுக்கக்கூடிய சட்னி வந்து சிலோன் சட்னின்னு சொல்லுவாங்க. இவங்களோட அப்பா சிலோனில் இலங்கையில் உணவகம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த இலங்கையில் இவங்க தயாரித்து கொடுத்த ரொம்ப ருசியான தனித்துவமான சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி. அந்த செய்முறையில் அதையே இவங்க இன்றளவும் இந்த ஊருக்கு வந்த பிறகு உணவகம் நடத்தின காலகட்டத்திலேருந்து கடைப்பிடிக்கிறாங்க.
இது தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, மொச்சை. அது சொல்ல கருப்பு மொச்சை ஆரோக்கியமானது அப்படிங்கிறத சொல்லிடணும். இப்போ வெள்ளை மொச்சைங்கிறது பிராய்லர் கோழி, இது நாட்டுக்கோழி.
கருப்பு மொச்சை தான்.
ஆமாம், இது வந்து நாட்டுக்கோழி மாதிரி, இது ஆரோக்கியமானது.
ஆ ஆ ஆ
அதனால் இந்த மொச்சை இது எல்லாத்துக்குமே நம்மகிட்ட வர்றப்பறம் விரும்பி வர்றது தான் மசாலா மொச்சை.
மசாலா மொச்சை.
இப்படி சட்னி யாரும் வீட்லேயும் செய்ய முடியாது. வீட்டில் ஒரு 10 மணி பிறகு மிச்சம் இருந்தால் வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம்
சட்னி யாரும் கேட்டாலும் நான் கொடுத்து விட்ருவேன். இப்பவும் இருக்க எல்லா விஐபிக்கும் வந்துட்டு இருக்காங்க.
டெய்லி.
பிள்ளையார் வந்து டெய்லி வர்றது.
ஜெகன் ஜெகன் தானே? ஆமாம், ஜெகன்.
ஆமாண்ணே.
நீங்கள் இதை விட வில்லேஜில் போய் எடுங்க. வெளிநாட்டில் உள்ளவங்க ரொம்ப ஆர்வம் பார்ப்போம். நான் ஏற்கனவே வெளிநாட்டில் இருந்தேன்.
சரிங்கண்ணே, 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 கண்டிப்பாண்ணே.
உங்கள் வாடியை வரும் பார்ப்போம். வில்லேஜில் எடுங்க. ம்,
அண்ணே, நீங்கள் இங்கே வாடிக்கையான கஸ்டமராண்ணே?
ஆமாம். இப்போ ஒரு 6 மாதமாக இருக்கும் சந்திரன்.
இப்போ ஆமாம்,
ஆமாம், ஒரு 6 மாதமாக இருக்கும்.
எப்படிண்ணே இருக்கும் சாப்பாடுலாம்?
சாப்பாடு வீடு சாப்பாடு மாதிரி நல்லாயிருக்கும்.
இந்த சட்னியோட சிறப்பு எப்படிண்ணே?
சட்னி அதான் அது எப்படி தெரியல, தேங்காய் சட்னி எப்படி சரி அதுடா
நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கு.
ம்
தக்காளிலாம் நான் எல்லாருமே சாப்பிட்லாம், நார்மலாக சாப்பிட்லாம்.
ம் ம் ம்
உப்பு உரப்பு இல்லாமல் எல்லோரும் சாப்பிட்லாம். நாங்களாம் உரப்பாக தான் சாப்பிடலாம். ஆனால் எங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்காரு.
ஆனால் தேடி வந்து சாப்பிடக்கூடிய ஒரு கடை.
ஆமாம், இப்போ எந்த ஹோட்டலுக்கும் போகிறது இல்லையே, விறுவிறுன்னு இங்கே நான் வர்றேன்.
ம் ம் ஆ நமக்கு ஊருண்ணே?
ஆமாம், பிள்ளையாரோட.
பிள்ளையார் குளம்.
ஆமாம், ஒரு நாள் அடைச்சி போட்டார், இந்த பக்கத்தில் போய் சாப்பிட்டேன்.
ஆ ஆ
நானா சரி, நான் வந்தோம்னா அவ்வளோ இங்கே சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி இல்லை.
ம்
ஆமாம், வீட்லேயுமே திட்டம் செஞ்சுவாங்க.
வந்துடுறாங்க சாப்பிட.
அவன் இருந்தாலும் ஒரு 50 60 ரூபாய்க்கு சாப்பிட்டு சொல்லிட்டு வந்துடுறது.
இது பற்ற வைக்கல நானே.
ஆமாம், அது சூடாக தானே கேட்பாங்க.
எல்லாருமே முக்கால்வாசி அறிமுகப்பட்டாங்க.
ஆ.
எல்லாம் ரெகுலர் கஸ்டமர்.
ரெகுலர் கஸ்டமர்.
சட்னியை பார்த்தாலே சாப்பிடணும்னு தோணுது.
ஆமாம், அது எப்படி சட்னி? தேங்காய் சட்னி தானே இருக்குது?
ஆமாம், தேங்காய் தான்.
தேங்காய் தானே? ஆ.
அது வந்து நம்ம வீட்டில் செய்கிறது பொரியல்ல குழம்பு மாதிரி தானே அது.
ஆனால் முதல்ல எல்லாத்தையும் வறுத்துருக்கீங்க.
ஆமாம்,
பொரியலில் போடுங்களா?
பொரியல்ல தேங்காய்.
தேங்காய், பச்சை மிளகா வறுத்துறது இதுதான் நல்லா இருக்கு.
ஆமாம், யூடியூப்ல வந்துடுது.
ஆமாம், வந்துடும்.
ஆ, அப்படியா?
ஆமாம்.
என் தகப்பனாருடைய அம்மா வெள்ளையம்மா பிறந்தது சாயல்குடி ஜமீனு. நாங்கள் எல்லாம் தான் பிறந்ததெல்லாம் ஸ்ரீலங்கா. எங்கள் அப்பா வந்து 18 வயசில் ஸ்ரீலங்காவுக்கு வந்தவங்க. அம்மாவுடைய சொந்த ஊர் எருமகுளம். அங்கேயே கல்யாணம் முடிச்சு அங்கேயே பிறந்து இந்த தொழில் வந்து எங்கள் அப்பாவுடைய ஆரம்ப தொழில் ஸ்ரீலங்காவிலேயே எங்களை உருவாக்குனது. நாங்கள் ஒரு எங்கள் குடும்பத்தில் மொத்தம் எங்கள் அப்பா அம்மாவை சேர்த்து நாங்கள் ஒரு 13 பேர். 13 பேர் இந்த தொழிலை வச்சு தான் எங்கள் அப்பா எங்களை கொண்டு வந்தார். அதனுடைய நினைவாக அதனுடைய இதாக இந்த தொழிலை நடத்திக்கிட்டு இருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் எங்களுடைய கடையில் வந்து கிட்டத்தட்ட 30 வருஷம் 40 வருஷம் வாடிக்கையாளர்கள் ரெகுலராக இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க. வெளி வியாபாரங்களை நான் பெரும்பாலும் பார்க்குறதில்ல, வாடிக்கையாளர்களுக்கு மட்டும்தான். அது வந்து மற்ற வியாதி சுகர் ப்ரெஷர் எதுக்குமே இல்லாத அளவுக்கு இதை வந்து நாங்கள் வந்து சட்னி தயாரித்து கொடுக்குறோம். ப்ரெஷரு எதுக்குமே சுகரு பேஷண்ட்டு எல்லாருமே சாப்பிட்லாம். முறிச்சிடுறோம், அதாவது தேங்காய் சட்னி இருக்கா தேங்காயை கொதிக்க வச்சு அதை முறிச்சிடுறோம். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது சேவையாக பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த எங்கள் அப்பா நடத்திக்கிட்டு இருந்த அந்த காலை வேலையில் மட்டும் ஒரு 12 மணி வரைக்கும் இதை பண்ணிகிட்ருக்கேன். ஸ்ரீலங்காவில் வந்து கொழும்பு செட்டித்தெரு மெயின் ஸ்ட்ரீட்லேயே வச்சுருந்தாங்க. இந்த சட்னி வந்து இங்கே வைக்கிற மாதிரி சாதாரணமாக வைக்கிறதில்ல. இது வந்து முதல்ல வந்து சட்டியில் வதக்கி எடுத்துட்டு கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு வதக்கி எடுத்து மறுபடியும் கிரைண்டரில் போட்டு ஆட்டி மறுபடியும் கொதிக்க வைக்கிறோம். இது வந்து 3 வேளை. இதுக்கு வந்து தயாரிப்புக்கு வந்து உடனே தயார் பண்ண முடியாது. ரெடிமேடாக நம்ம பொரியலில் இப்போ தேங்காய் சீல் போட்டு மிக்சியில் அடிக்கிற மாதிரி அடிக்க முடியாது. இது 3 வேளையாக தயார் பண்ணணும். இது நமக்கு செலவும் அதிகம், நேரமும் அதிகம் தான்.
இருந்தாலும் இது ஒரு சேவை மனப்பான்மையோட பண்ணுறோம். சிலோன் சட்னி தான் இது. எங்களுக்கு நாங்கள் விவரமாக வர்ற காலத்துல எங்கள் அப்பா வச்சுருந்ததுனால அது அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. இல்லை, நாங்கள் இவ்வளோ காலம் தயார் பண்ணுற வாழை இலை மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். வேறு பேப்பரு அந்த இது எதுவுமே இது வரைக்கும் யூஸ் பண்ணல. இலை எவ்வளோ ரேட்டு போனாலும் அந்த வாழை இலை மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி. நல்லா முழு விட்டுருச்சு. முட்டை தோசை தான் ஸ்பெஷல் நம்ம கடையில். சரி, கூட்டாங்க கூட்டாங்க.
இல்லை அந்த இருக்கலாம் அப்படின்னு.
ஆமாம், இன்னும் கடலாக தானே ஓடுது.
நீங்கள் ரொம்ப வருஷம் சாப்பிட்றீங்களாண்ணே?
நான் ஒரு 30 வருஷமா சாப்பிட்றேன்.
30 வருஷமாக சாப்பிட்றீங்களா? இவங்களோட சட்னியோட சிறப்பு எப்படிண்ணே?
அதான் சிறப்பு.
ஆ, வேறு இந்த சட்னி வேறு எங்கேயும் கிடைக்கிறது இல்லைல்ல?
சாயல்குடியில் இல்லை.
கிடையாது. ம்.
தான் வேற எங்க.
ஆ.
அண்ணா, நீங்கள் எவ்வளோ ஆண்டுகளாக சாப்பிட்றீங்கண்ணே?
கிட்டத்தட்ட 35 வருஷம் சாப்பிட்றேன்.
35 வருஷம் சாப்பிட்றீங்களா? இவங்க சாப்பாடு வந்து ருசி எப்படிண்ணே இருக்கும்?
இவங்க சாப்பாடு சட்னி இதெல்லாம் வந்து ஒரு தினுசாக இருக்கும்.
தினுசாக இருக்கும்.
நம்ம ஏரியாவிலேயே இப்போ இதை மாதிரி இருக்காது.
இருக்காது
எங்கேயுமே. நானும் சாப்பிட்டு பார்த்தேன் எல்லா ஊர்லேயும். இதே மாதிரி கிடையாது.
தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி. ஆனால் அதை செய்கிற முறை வந்து வெறும் தேங்காய், பச்சை மிளகா பொரியலில் போட்டு செய்யல. இது கடலைப்பருப்பு, தேங்காய், பச்சை மிளகா எல்லாம் போட்டு முதல்ல வறுத்து நல்லா இது பண்ணிவிட்டு மறுபடியும் அதை ஆற வச்சு மறுபடியும் கிரைண்டரில் போட்டு ஆட்டி மறுபடியும் கொதிக்க வைக்கிறோம் குழம்பு மாதிரி. இதை வந்து நம்ம மதியம் 2 மணி வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் கொதிக்க வச்சு நைட்டு கூட யூஸ் பண்ணலாம்.
அண்ணே, நீங்களும் நீண்ட கால வாடிக்கையாளரா?
ஆமாம், எனக்கு தெரிய இங்கே ஒரு எங்கள் அப்பா காலத்துலேருந்து இங்கே இவர் சட்னி வைக்கிற விதம் வந்து இன்றைக்கும் கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்புலாம் அவர் சட்னி வைக்காது. அது வந்து ருசியாக இருக்கும். தொடர்ந்து ஒரு சேவை மனப்பான்மையாக தான் செய்கிறாரு. எல்லாருமே அவர் கடைக்கு தேடி வருவாங்க. புறப்பட செந்தில் பாண்டி.
அவர் ஜேனிஸு, செவன் நியூஸு.
வேற இந்த இவர்.
பாருங்க எப்படி இருக்காங்க.
ஆமாம், நீங்கள் கிராமத்தில் தெரியும்ல, அது கேட்குறது தான் ரைட்டு தானே? எத்தனை?
ரெண்டு வச்சுருங்க. மொச்சம் ஒன்று வச்சுருங்கண்ணே.